வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம Maravalli kilangu வச்சு வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிழங்குல இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துருங்க. காய் சீவுற கட்டையை வச்சு கிழங்கு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதை எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், சோம்பு அரை டீஸ்பூன், இதெல்லாம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக அரைக்க வேண்டாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. துருவிய கிழங்கு போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின மல்லி இலை, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை. இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போது இப்போ உருண்டையாக உருட்டி கையில் இப்படி அழுத்தினீங்க வடை ஷேப் வந்துருங்க. இப்போ எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம் எண்ணெயை, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுங்க. அவ்வளோதாங்க, வடை வெந்துருச்சு. Maravalli kilangu vadai ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வடையை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.